എല്ലാം കഴിഞ്ഞാൽ ഞങ്ങളെ ജീവനും സ്വത്തനം സന്തോഷം നിങ്ങളെ കൊണ്ടൊക്കെ எந்தா விளச்சது நாலு தவணை விளையா நாலு வந்து எடுத்து ஒன்றரை போலீசார் கரண்ட் சாணக்கிட்டு ும்பு வண்டி கார்கள் அதுபோல மொத்த சாதனி ஒரு ஏழு மணி ஒரு மணி பத்தொன்பது மணி வரை அடிஞ்சோம் இதுல ஒரு தீர்மான பாரவாக இருந்த சமத்து கொண்டு ஜனம் தரா வேறம்ன மனிசம் எ ஒரு வருஷம் இப்ப ஒர்சோட நல்லா ஒரா போகும் സംസാരിച്ചു കാര്യം പറഞ്ഞു പറയാൻ പ്രയാസങ്ങളും പറഞ്ഞു വന്നപ്പോ രണ്ടുപേരെ കണ്ടുവന്ന്ജി തൂക്കി ഇങ്ങനെ ഇറങ്ങി ഒന്നും ചോദിക്കാൻ പറ്റിയില്ല ഇന്ന് മൂന്ന് കടക്കാറ് ഒരു കളിയ ശ്രമം നടത്തി ഒരു ഏക്കറേ അവിടെ കുളിച്ചില്ല